கோயில் பாறை மட்டும் யாரும் பிடிக்காதீங்க. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள், மரியாதைக்குரிய ஆர்டிஓ, நம்முடைய ஆர்டிஓ மேடம் கோட்டாட்சியர் அவர்கள் விழாவை இனிதே துவக்கி வைக்கிறார்கள். விழா இனிதே துவங்குகிறது. நம்முடைய எங்கள் தாய்நாடாம் தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
நாடாம் தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும்.
யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க. எல்லாம் தொட்டு வணங்கிக்கங்க, பிடிக்காதீங்க. மேல தாளங்கள் மூலம் அண்டாவனை பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, பிரைஸ் வாங்கிக்கோங்க. எல்லா மாட்டுக்குமே வேட்டி காளைகளை பார்த்து அவங்க பரிசு டோக்கன் கொடுப்பாங்க. பார், அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. பிரகாஷ் மாடு எஸ்பி செவல புடிச்சு பார், தொட்டு பார், ஒத்தாலும் புடியா. அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா புடி, விட்டுறாத, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு சூப்பர் மாடு, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஆளுநர் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, ஆத்தாடி, சூப்பரா தம்பி மாடு. ஐயப்பா, மாடும் சூப்பர், வீரன் சூப்பர். விட்டுறாத, நல்லா பிடி. காளையா வீரன் பத்தல, விட்டுறாத, நல்லா பிடிக்கணும். இடையில பிடிச்சிருக்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறக்கூடாது, நல்லா பிடிக்கணும். மாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றிருப்பான், மாடு வெற்றி பெற்றது. ஐயா கௌரவ தலைவர் இலங்கை கிழக்கு மாகாணாளர் செந்தில் தொண்டமான் மாடு பார்த்து வாடா வாடா, சூப்பர் மாடு, ஆத்தாடி, ஐயப்ப தெரிக்க ஓடுது. அருமையான மாடு, திருப்பூர்ல இருந்து வந்தாலும் தரமான மாடுங்க. ஆத்தாடி ஆத்தி, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, அருமையான மாடு. பேரை கொடுங்க. சூப்பர் மாடு, வாத்தியார் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. தஞ்சாவூர் ராஜு வாத்தியார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். அன்னவாசல் மேட்டுத்தெரு சின்னியாண்டி மாடு, ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு, தொட்டு பார். அருமையான மாடு, ஆத்தாடி ஆத்தே, தெரிக்க விடுது. வீரர்களுக்கே சவால் விடுப்பா எம்எல்ஏ பழனியாண்டி மாடு. புரிஞ்சு பார், தொட்டு பார், தேனூரே அதிருது, தொட்டு பார். எம்எல்ஏ பழனியாண்டி மாடு தெரிக்க விடுது. வீரரே காலை பத்தலாம், வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர். விட்டுறாத, நல்லா பிடிக்கணும். இந்த ஒரு படி மட்டும் விட்டுறா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். யாருமே இல்ல பாரு, சிங்கிள் அவுக்கிறாரு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வாழை பிடிக்காதீங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி பண்ணது, விட்டுறாதீங்க. நல்லா எக்ஸ்ட்ரா பிடிக்கணும் தம்பி, விட்டுறக்கூடாது தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா பிடி. இன்னும் ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. இன்னும் ஒரே ஒரு பிடி, விட்டுறாத, விட்டுறாத. வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. இதுக்கு மேல முடியாது. வீரர் அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா பிடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத, நல்லா பிடி. இன்னும் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். சத்தியமங்கலம் MRS Varun மாடு, வருண் பரங்கி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்.
பப்ளிக் அதுல ஏன் கேட்கவும் மாட்டீங்களே.
ஒரு ஆள், ஒரு ஒரு ஆள் விட்டுறாத நல்லா பிடி. செவல காளையா வீரரும் பத்தல, வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர், விட்டுறாத நல்லா பிடி. ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
செங்கட்டும் ஒரு நிமிஷம் சார், விழா கமிட்டி
ஒரு நிமிஷம் அத்தாடி வேலைப்பா. வெட்டாநிலைப்பட்டி எஸ்பிஆர் செவல புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும் முடி புடிச்சு பாரு, ஆறு மேல மட்டும் தொட்டு பாரு, தொட்டு பார், ஒத்தாள் முடி, அழகுடா, அற்புதம்டா. ஐயப்பா தெரிக்க உரிய தம்பி விட்டுறாத. மாடு சூப்பர், வீரன் சூப்பர், விட்டுறாதே தம்பி, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அங்க ஹோம் கார்டு வர சொல்லுப்பா.
காளையா வீரன் பத்தலாம், ஒரு படி மட்டும் விட்டுறாத, நல்லா படி, கைத்தட்டி உற்சாகப்படுத்த.
இங்கிட்டு வந்து ஹோம் கார்டு வர சொல்லுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடும் தரமான மாடு, விளையாட்டில் வீரர் வெற்றி பெற்றார். கைத்தட்டி உற்சாகப்படுத்தும் பிரதர். சும்மா தெரிக்க விடுற தேனூரே அதிரணும். புதுக்கோட்டை மாவட்டம் புகழ்பெற்ற தேனூர் கண்ணன் மாடுப்பா. அழகா ஆத்தாடி, என்னங்க மாடு, ஆத்தாடி, அது மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விஜய்க்கும் ஜான்.